மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இன.
அனைவருக்கும் வணக்கம். பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார், பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதம்தான். காளையர்கள் கன்னியரை கவர்ந்திட பாடல் கேட்டார்கள், ஏழைகளும் ஏவல் அடிமைகளாய் இருப்பதை பாட சொன்னார்கள். என்னடா இது வந்தோடனே பாடுறான்னு நினைக்கிறீங்களா? இப்படி தான் இப்படி தான் எங்களோட நிலமை. நேரடியாக வந்து வாங்க நாம் தமிழர் கட்சிக்கு, நாங்கள்லாம் வந்து இப்போ தான் புதுசாக வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், வானத்துலேருந்து குதித்து வந்திருக்கிறோம், டிஷன் டிஷன் சண்டை போட்டு உங்களெல்லாம் காப்பாற்றிடுறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வரல. ஏற்கனவே பல பல வேலைகளில் இருந்தவங்க, பல அமைப்புகளில் இருந்தவங்க, பல கட்சிகளில் இருந்தவங்க. இப்போ நான்லாம் வந்து திமுக, சில பேர் வந்து அண்ணா திமுக, சில பேர் வந்து காங்கிரஸ் குடும்பத்திலேருந்து, இது போல் பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வந்து உருவாக்கியிருக்கிறோம். அந்த கட்சி இன்றைக்கி எந்த இடத்துல எப்படி எப்படிலாம் செயல்படணுங்கிறதுக்கு நாங்கள் பல மாதிரியான அந்த பாடுகளை அத்தனையும் தினந்தோறும் இன்றைக்கி நாங்கள் பார்க்குறோம். வெளியில் போகிறவங்க வெளியில் போய் ஒரு மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி இது அண்ணா திமுககாரவங்க திமுககாரவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. என்னன்னு தெரியாமல் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து சமத்துவ சட்டம் தெரியாது, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லியிருக்கு தெரியாது. அப்போ என்ன செய்கிறான் இவன் வந்து ஐயாயிரம் பணம் வாங்கினதை கூட அது வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிறான். அது எங்கேருந்து வந்துச்சு, என்ன செய்தது, திருப்பி இதே நிலைமை போயிட்டு இருந்தால் எத்தனை ஆண்டுகள் வந்து இது போல் கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கும், அப்போ எதிர்கால திட்டம் என்னவாக இருக்கும், இது எதுவுமே தெரியல. அப்போ நாங்கள் வந்து இப்போ எப்படி ஐயா இளையராஜா அவர்கள் வந்து பட்ட பாடுகளை வந்து பாட்டாக நாங்கள் கொடுத்தங்கிறார்ல, அதுபோல் நாங்கள் வந்து பார்த்த பார்வைகளில் நாங்கள்லாம் எதெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறோமோ அதை தான் வந்து இன்றைக்கி மக்கள் மத்தியில் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சித்தாந்தத்தை நாங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஒரு கட்சி இந்த ஒரு கட்சிக்கு மாற்று, இப்போ வந்து அண்ணாதுரைக்கு பெரியார், பெரியார் அண்ணாதுரை ஒன்று, நாங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் மண் அப்படின்னு நினச்சி நாங்கள் வந்து பேச வரல. நாங்கள் பேச வர்றது இந்த இடத்துல எதை எதெல்லாம் செய்திருக்கணும். இன்றைக்கி வந்து மாநாடு செய்தி குழுமம், அதாவது மாநாடு நியூஸ் மீடியாவில் செய்தி போடுறோம். அந்த செய்தி என்னென்னா, தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு சாலை, ஒரு ரோடு, அந்த ரோடு வந்து போட்டிருக்காங்க, அப்படி பேத்துக்கிட்டு வருது. அப்போ அது போட்டதுக்கு உண்டான பல லட்சம் ரூபாய் வந்து திட்ட மதிப்பீடு, கிராமப்புற இது திட்டம் சாலை, அது அது வந்து முதலமைச்சர் நிதியிலேருந்து எடுத்து போடுறாங்க. அப்போ அந்த ஒரு இதில் வந்து எடுத்து போடும்போது அந்த பணம் இருக்குல்ல, அந்த பணம் யார் வீட்டு பணம், அது கான்ட்ராக்டர் யார், அதுக்கு தர ஆய்வு செய்தது யார், அதுக்கு ஒரு சான்று கொடுத்தது யார், அப்போ எப்படி அவங்களுக்குலாம் அந்த ஒரு அந்த துணிச்சல் வருது, அந்த ஒரு திமிரு வருது? அப்போ மொதல் இருக்கிறது கோணல்னா முற்றும் கோணலாகிடும், கடைசி வரைக்கும் அப்போ தான் இருக்குங்கிறதுனால தான் அவங்களுக்கு பல பேர் வந்து லஞ்சம் வாங்கிடுவாங்க. லஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டுக்காமல் இருப்பாங்க. இதில் தானே அவனுக்கு மாறணுமா வேண்டாமா? அவன் மாறணுங்கும்போது அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம மனசுலேருந்து முதல்ல ஒரு மாற்றம் வரணும். இவங்கெல்லாம் சின்ன பசங்க. சில பேர் சொல்கிறாங்க, சீமான்லாம் எனக்கு பிடிக்கலங்க. நான் எதுக்கு எதுக்கு பிடிக்கல? ஏதாவது இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஏதாவது வந்த இங்கே ஊர் ஊர் என்னமோ சொல்லுவாங்கள்ல, என்ன என்ன ஊர்தலியாக இருந்தாரா, இல்லை வந்து வேறு ஏதாவது செய்தாரா, மணலை கடத்தினாரா, இல்லை மலையை வெட்டி விற்றாரா, இல்லை காட்டு வளம் கனிம வளத்தை எதுவும் எடுத்து கையாண்டாரா, இல்லை எதுவுமே களவு செய்யலையே, அப்போ ஏன் உனக்கு பிடிக்கல அப்படின்னா இவன் மனசுக்குள்ளே வந்து ஒரு இறுக்கம், ஒரு இறுக்கத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து பிடிக்கலங்கிற. அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் போய் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு வந்து சீமான்னு அதை அப்படியே மறைச்சிருங்க. நான் என்ன சொல்கிறேன், சீமான் நாம் தமிழர் கட்சிங்கிற மறைச்சிருங்க. நாங்கள் சொல்கிற சித்தாந்தம், நாங்கள் இது வரைக்கும் நடந்த பாதை எந்தெந்த வழியில் நாங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் துணை நின்று இருக்கிறோம். இப்போ ஒரு இஸ்லாமியர்கள்னால் இஸ்லாமியர் மதத்தை வந்து அவங்க வந்து வழிபட்டு அந்த மார்க்கத்தில் போகிறனாலே அவங்கள வந்து நாங்கள் வந்து எப்பா நீங்களாம் இஸ்லாமியர்கள் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டோமா? இல்லை அவங்களுக்கு வந்து எது தேவையோ அதை விட்டுட்டு ஒரு தன்மானமான ஒரு அதை நான் இதில் வந்து பேச விரும்பலை, ஏன்னா நாளைக்கு வந்து ரமலான் வேறு வருது, அந்த நோன்புக்காக எல்லாம் இருக்கிறாங்க. அது போல் வந்து அதை விட்டுட்டு நாங்கள் வேறு ஏதாவது செய்கிறோமா? இது இது வந்து ஒரு மிகப்பெரிய மாண்பான ஒரு இனமுங்க. இது இந்த மண்ணில் வந்து அவ்வளோ ஒரு இதாக இருந்தாலும் கையேந்திலாம் நின்னது கிடையாது. அப்போ இதெல்லாம் எப் ஏன் இப்படி ஆகுது? ஏன் இப்படி ஆகுதுன்னா ஆள்றவர்கள் ஆட்சியாளர்கள் சரியில்லை. இன்றைக்கி நாளைக்கு காலைல நான் செய்தி போடுறேன் பாருங்கள், தஞ்சாவூரில் தஞ்சாவூர்னு இல்லை பல ஊரில் நீங்கள் இப்போ எடுத்துக்கலாம், எந்தெந்த ஊர்லாம் இருக்கோ அந்த ஊரில் வந்து அடித்தட்டு மக்கள், நான் தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்ல மாட்டேன், எஸ்சி அந்த ஷெட்யூல் காஸ்ட் அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதனால என் உறவுகள் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ அந்தந்த பகுதியில் பாருங்கள். தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அருளானந்த நகர் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் இருக்கிற இடம், மிகப்பெரிய விஐபின்னு சொல்லுவாங்கள்ல அவங்கெல்லாம் இருக்கிற இடம், விவிஐபி இருக்கிற இடம். அங்கெல்லாம் சாலை நல்லா இருக்கும், சாக்கடை நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அங்கே அங்கேயே ஓடி ஓடி போய் எல்லாம் செய்வாங்க. சொல்லப்போனால் அங்கே வந்து இந்த வடிவேல் சொல்லுவாப்புல இல்லை, அப்படியே தொடச்சிட்டு வந்து சோறை போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே முகத்தெல்லாம் பார்த்து பவுடர்லாம் அடிச்சுட்டு வந்துடலான்னு அது போல் இருக்கு அங்கே. ஆனால் வடக்கு வாசல், கீழே வாசல், கரந்தட்டாங்குடி, பள்ளியக்கிரகாரம் இதெல்லாம் வந்து அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள் அதிகமாக இருக்கிற இடம். அதுலேயும் அதில் வந்து என் சொந்தங்க வாழ்கிற இடம், நம்ம சொந்தங்க வாழ்கிற இடம் இருக்காங்க பாருங்கள், ஆதித்தமிழர்கள். அந்த இடத்தெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. இப்போது நான் அன்றைக்கி ஒரு செய்தி போடுறேன், போட்டகையோடு வந்து உடனே மறுநாளே போய் எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே அந்த அக்கா வந்து எனக்கு அடித்து சொல்கிறாங்க, சார் உங்கள் செய்தி வந்ததுக்கப்புறம் சார் அதெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு. உடனே அடுத்த ஒரு பார்க்குறோம், ஒரு மூணு நாள் செஞ்சுருக்காங்க, அடுத்த செய்யலை. திருப்பி இன்றைக்கி அடிக்கிறாங்க அந்த அக்கா. சார் அவங்க பேசுகிறது நாளைக்கு ஆடியோடய போடுறோம் பாருங்கள். அவங்க வந்து நீங்கள் சொன்னால் சார் செய்கிறாங்கன்னா அப்போ சொல்கிறதுக்கு ஒருத்தன் தேவைப்படுறான்ல.
இங்கே ஐம்பத்தி ஒரு வார்டு, ஐம்பத்தி ஒரு வார்டுலையும் திமுககாரர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க, அண்ணா திமுககாரர்கள் இருக்காங்க, Bjp கூட ஒரு வார்டில் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே சீமானின் தம்பி தானே இங்கே தேவைப்படுறான், இங்கே வந்து நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகள் தானே இங்கே தேவைப்படுறாங்க. அப்போ இவன் சொன்னதான் அங்கே நடக்குதுன்னா அப்போ ஆட்சி அதிகாரத்தை செலுத்துறது யார்? சீமான் சொன்னால் பேனா வைக்க முடியல சார், இங்கே சாலை போட முடியல சார். அவன் எட்டு வழி சாலை, நாலு வழி சாலை, ஒம்பது வழி சாலை, இருபத்தி நாலு வழி சாலை போட முடியல சார். இங்கே விமானமே உங்ககிட்ட இல்லை, அப்புறம் எதுக்குடா வந்து விமானத்துக்கு வந்து விமானத்தளம் அமைக்கிறேன்னு வாராடா நீனு அப்படின்னு சொல்லி ஒரு சீமானம் வந்து எந்திரிச்சு கேட்குறாரு. கேட்ட கேட்ட அவனால் செய்ய முடியல சார். அப்போ யார் சார் இங்கே வந்து ஆட்சி அதிகாரத்தை நடத்திட்டு இருக்கிறது? இங்கே சீமானும் சீமானின் பிள்ளைகள் தானே. இன்றைக்கி நடந்த நிகழ்வுல நான் சொல்கிறேனே, மூணு பேர் முக்கியமாக நான் இன்றைக்கி பார்த்தது. இன்றைக்கி எனக்கு நீதிமன்றம் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மூணு பேரை பார்க்குறேன். மூணு பேருமே திமுககாரவங்க. ஒருத்தவருக்கு நடந்து போகும்போது கீழே விழுந்துறாரு, நாற்பது வயசு தான், கீழே விழுந்துடுறாரு தடுமாறி. அதில் வந்து இடுப்பில் வந்து நடக்கும்போது அந்த ஒரு வலி ஒன்று வருது. அவருக்கு இப்போ எக்ஸ்ரே எடுத்திருக்காரு, போய் தனியாரில் போய் பார்த்துருக்கிறாப்புல. இன்றைக்கி அதுக்கான செலவு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அவர் ஒரு நிறுவனத்தில் இருக்கார், நிறுவனம் பேர் வேண்டாம், ஆனால் அவருக்கு வந்து இருபதாயிரரூவா தான் சம்பளமே, மொத்த சம்பளமே. ஒரு மேலாளராக இருக்கிறாரு. இன்னொருத்தவர் இந்த கட்சி திமுக இந்த மண்ணில் வரணும்னு சொல்லி கருணாநிதி ஐயாவோட குடும்பம் வந்து பேசுதோ இல்லையோ, இவர் தலைமை கழகத்துலேருந்து தினந்தோறும் பேசுவாப்புல. அந்த மனுஷன் ஒரு மருத்துவமனையில் இருக்கிறாப்புல, தனியார் மருத்துவமனை தஞ்சாவூரில். அவரை போய் சந்திக்கிறேன். தலைமை கழக பேச்சாளர் கருப்பு சக கருப்பு சகப்பில் ஒரு கைலியை ஒன்று கட்டிக்கிட்டு கையில் வந்து அப்பயும் வந்து பிபிஎல்லாம் எடுக்க வராங்க. அப்பயும் இதை தான் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஜி கே வாசன் அதை சொன்னார், இதை சொன்னார் அப்படின்னு. நான் இங்கேருந்து போய் பார்த்துட்டு என்னென்ன இதுன்னு, நீங்கள் எங்கண்ணே வந்தீங்க அப்படின்னாப்புல. ஏங்க வாயை வச்சுட்டு பேசாமல் இருக்கிறது இல்லையா, எங்கே வந்து அரசியல் பேசுகிறது என்னது அது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். அவருக்கான செலவு எவ்வளோ, இதோட வந்து எத்தனை நாளாக இருக்கிறாருன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலே இருக்கிறாப்புல. நான் இன்றைக்கி தான் போகிறேன். இன்னொருத்தர் திமுககாரு நல்லா டீயை குடிச்சிட்டு இருந்திருக்காப்புல, உட்காந்துருக்கிறாரு. அவங்க வந்து பாரம்பரிய திமுகன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, அது போல் உள்ள திமுகவில் நம்ம வந்து அண்ணன் கூப்பிடுவோம். டீ குடிச்சிட்டு இருக்கார், டீ டம்ளர் கீழே வந்துட்டு கீழே விழுந்துட்டார். அவர் கொண்டாந்துருக்கிறாங்க. இங்கே தஞ்சாவூரில் ஒரு முக்கியமான ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அவங்க அதுக்கு முன்னாடி மெடிக்கல் கொண்டு போயிருக்கிறாங்க. மெடிக்கல் கொண்டு போயிட்டு திருப்பியில் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. நான் அதுக்கப்புறம் இது சொல்ல விரும்பலை, கொண்டாந்து சேர்த்துருக்குறாங்க. அதுக்கு வந்து எத்தனை லட்சம் ஆகும்னே தெரில தம்பிங்கிறாங்க. இன்றைக்கி போய் நான் பார்க்குறதுக்கு அவரை போய் பார்க்க முடியல, உள்ளே விடலை, ஐசியூவில் வச்சுருக்கிறாங்க. அதனால் எத்தனை லட்சம் வந்து ஆகுதுன்னு தெரில தம்பி, என்ன பண்ணுறேன்னே தெரில. இப்போ தான் வந்து என் மாமன் வந்து தலையெடுத்து வாரான், இப்போ போய் சம்பாதிக்கிறது போனான், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சுங்கிறாங்க. அப்போ இந்த ஒரு மூணு பேர் எடுத்துக்கோங்க. மூணு பேரும் அவங்க வந்து வாக்கு செலுத்துகிறாங்க, வரி செலுத்துகிறாங்க. நேராக போய் அவங்க இன்றைக்கி வந்து எந்த இடத்துல நம்பிக்கையோடு போய் சேர்ந்துருக்கணும், அந்த அளவுக்கு வந்து தரமாக இருந்திருந்தால் அவங்க வந்து தனியார் மருத்துவமனைக்கு போயிருக்க வேலையே இல்லை.
ஆனால் அவங்களுக்கு ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்திருக்கு. நான் எங்கள் அப்பாவை காட்டுறது சரி, எங்கள் குடும்பத்துக்கு எல்லாம் பார்க்குறது சரி, எல்லாமே நான் வந்து அரசு மருத்துவமனையில் மட்டும் தான் செய்வேன். வெளியில் நான் செஞ்சதே கிடையாது. அங்கே சண்டை போடுவேன். ஆனால் என்ன மாதிரி எத்தனை பேர் சண்டை போடுவாங்க, எத்தனை பேர் எல்லாருக்காகவும் பேசுவாங்க? யார் யார் வந்து சீமான் பிள்ளைகளை தவிர வேறு யார் பேசியிருக்கிறாங்க? அப்போ இதெல்லாம் பேசுகிறதுக்கு ஒருத்தன் வேணும்ல, இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு ஒருத்தன் வேணும்ல, அந்த ஒரு அமைப்பு வேணும்ல. திடீர்னு ஒரு ச சமயம் ரத்தம் வேணும், யார்கிட்ட கேட்க முடியும்? கொடுக்கலான்னு வந்தாலும் அவனுக்கு வந்து அவன் ரத்தமும் சேரணும்ல. பாதி பேர் டேட்டோ போட்டுட்டாங்க, இந்த இடத்துல பச்சை குத்திக்கிறான், இங்கே பச்சை குத்திக்கிறான், அந்த ரத்தம் வந்து சேராது, எடுத்துக்க முடியாது. முக்கால்வாசி பேர் டாஸ்மாக் சரக்கு அடிக்கிறான், அவனோட ரத்தம் சேராது. அதில் ஒரு அறுபது எழுபது விழுக்காடு வந்து தம் அடிக்கிறான், அவன் ரத்தம் சேராது. மிச்சம் எல்லா கெட்ட பழக்கங்களும் இல்லாதவன் ரொம்ப குறைவாக இருக்கான் அன்றைக்கி நாளுக்கு நாள், அவன் ரத்தமும் சேராது. அப்போ அவன் நினச்சாலும் கூட அவனால் செய்ய முடியாது. அப்போ யாரால் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கார பிள்ளைகளால் செய்ய முடியும். இவன்கிட்ட அண்ணன் சீமான் வந்து வார்த்து கொண்டாடும் போது இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டாந்துடுறாரு. ஒரு ஒரு ஏதாவது ஒரு சலுகைகள் வருதுன்னு வச்சுக்கோங்க, தலைவர் பாட்டு மாதிரி தான், சலுகைக்கு இவன் என்றும் தலையாட்ட மாட்டான் அப்படின்னு இருந்துச்சுல, அது போல் சலுகைக்கு தலையாட்டக்கூடாதுடா அப்படின்னு சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் வாழ்ந்து காட்டுறாருல்ல, அந்த வாழ்ந்து காட்டுறது தான் எங்களுக்கான வாழ்வியல் பாடமாக இருக்குது. அதனால தான் ஊடகத்துறையில் இருந்தாலும் நாங்கள் எப்படி இருக்கிறோம், ஒரு வேறு எந்த துறையில் இருந்தாலும் நம்ம பிள்ளைகள் வெளிநாடுகள் இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைகள் வேறு மாதிரி இருக்கிறாங்களே, அவங்க ஆதாயத்துக்கு அவெல்லாம் எதுவுமே செய்கிறது இல்லையே. இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்கள் வந்துட்டோமா, ஆனால் அண்ணன் சீமான் கரத்தை வந்து பிடிச்சிட்டு நிற்கிறோம். எங்களை மாதிரி நீங்களும் வாங்க. இப்போ வாச்சாத்தியில் பாருங்கள், ஜெயில் ராணினே ஒரு குழந்தைக்கு பேர். ஜெயிலில் கொண்டு போய் அந்த சமயத்தில் இருந்த அந்த கர்ப்பிணி நம்ம சகோதரிக்கு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு பேர் வந்து ஜெயில் ராணினே இருக்குது. அது ஒரு பெரிய வரலாறு. வாச்சாத்தி மேட்டரை பற்றி இன்னொரு தரம் நம்ம வந்து பேசுவோம். அதில் அப்போ வந்து வனத்துறை அமைச்சராக இருந்தவர் நம்ம ஐயா செங்கோட்டையன். அந்த ஐயா அதிமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது பீரியடு, அது நிறைய பேர் நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியும், வெளியாட்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. அந்த சமயங்களில் அதில் வந்து இருந்தவர் தான் இன்றைக்கி வந்து தாவைக்கால போய் நிற்கிறாரு. அப்போ வந்து இதை வந்து முழுவதும் இது போல் ஒரு நிகழ்வே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அறிக்கை கொடுத்துட்டு இருந்தால் அம்மையார் ஜெயலலிதாவுக்கும் இதை இப்படி தான் சொல்லிட்டு இருந்தால் இதை கேட்டு அந்த அம்மையாரும் பேசிகிட்டு இருந்தாங்கங்கிறது தான் அன்னைக்கு வந்த செய்திகள்லாம் இருக்குது. அது இன்னை வரைக்கும் இருக்குது, பார்க்குறவங்க போய் படிச்சுக்கோங்க. இன்னொருத்தவங்க அவங்களோட மருமகன் நினைக்கிறேன், ஆமாம் மருமகனா மகனான்னு தெரில, லீமா ரோஸுக்கு இவர் ஆதவ அர்ஜுனா. நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் நம்ம தெரிய மாட்டேங்குது நமக்கு. நமக்கு ஏதோ அண்ணன் சொல்கிறாப்புல, ஏதோ அறிஞர்கள் இது போலவே வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போய்ட்டு தலைவர்கள் இவன் தாண்டா தலைவன்னு மிச்ச ஆட்கள்லாம் தெரிய மாட்டேங்குது. அவர் வந்து இங்கே தாவேக்காவில், இன்னொருத்தவர் அவரோட மச்சானா அவர் தனி கட்சி. அதில் அந்த அம்மா லீமா ரோஸுங்கிறவங்க ஐஜேகேல இருந்துட்டு இப்போ போய் வந்து அதிமுகவில் சேர்ந்துடுறாங்க. அப்போது ஒரு ஆதாயத்தை தேடி தான் எல்லாருமே போயிட்டுருக்காங்க பாருங்கள்.
இப்போ வந்து ஐயா கலைஞர் தான் எங்களுக்கு எல்லாமேன்னு சொல்லிட்டு இருந்தா அண்ணன் மன்னன், மதுரையோட முன்னாள் துணை மேயர் அவர், அவர் வந்து இன்றைக்கி வந்து அதிமுகவில் போய் சேர்ந்துடுறாரு. அதிமுகவில் எங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம அண்ணன் எங்கள் தஞ்சாவூர்காரு முன்னாள் அமைச்சர் சோழமண்டல தளபதி வைத்திலிங்க அண்ணன் போய் திமுகவில் சேர்ந்துடுறாரு. இதை பாருங்கள், இங்கே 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 மாறுறாங்களே, அதில் ஏதாவது ஒரு கொள்கை கோட்பாடுன்னு ஒன்று இருக்கா? இல்லை புதுசாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த நம்ம விஜயோட கட்சி தாவேக்காவில் போய் சேர்றாங்களே, அவங்க சேர வந்தால் அவங்க யார் என்னங்கிறத பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணும். நான்லாம் வந்து பார்க்கணும். இல்லை வந்தாங்கன்னு சேர்த்துக்கலாம், அவங்களுக்கான வந்து அந்த ஒரு பொறுப்புகள்னாச்சும் நம்ம வந்து கொடுக்காம இருக்கலாம். அப்போ இது போல் ஆட்கள் வந்து ஆதாயத்துக்காக எது வேணாலும் பேசுவாங்க, எது வேணாலும் செய்வாங்கங்கும்போது இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, அனைத்து உயிருக்காக இருக்கிற ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு கட்சி தான் நான் அடித்து சொல்லுவேன். ஒரே ஒரு பசங்க தான். அந்த ஒரு பசங்க, அந்த நாம் தமிழர் பிள்ளைகள்னு நம்மளை வந்து நிற்கிறான்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு மக்களுக்கு வந்து பேர் அரணாக இருக்கும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? பேர் ஆதரவு கொடுக்கணும். வர தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அடையணும். சீமான் வந்து முதலமைச்சர் ஆகணும். இது முடியுமா அப்படின்னா நீங்களாம் நினச்சா முடியும். அதுக்கு முன்னோட்டமாக இன்னும் ரெண்டு நாளில் நடக்க இருக்கிற திருச்சியில் இருக்கிற அந்த மாநாட்டுக்கு நீங்கள் வரணும். அது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுன்னு வர இருபத்தி ஒன்றாந்தேதி சனிக்கிழமை அன்னைக்கு திருச்சியில் நடக்குது. அந்த மாநாட்டுக்கு நீங்கள் எல்லாருமே வாங்க. எல்லாருமே தயாராகிட்டீங்க அப்படிங்கிறது தெரியுது. பல பேர் வந்து பஸ்லாம் எடுத்துட்டீங்க, அப்போ பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பேசுகிறதுக்கு நாங்கள் வேணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வேறு நாங்கள் வேறு இல்லை, எல்லாருமே வாங்க, திருச்சியில் சந்திப்போம். அதுக்கப்புறம் சட்டமன்றத்தில் எல்லாருமே போய் எங்கள் பிள்ளைகள் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்க எல்லாருமே போய் வந்து சட்டமன்றத்தில் நமக்காக பேச, நமக்காக சட்டம் இயற்றுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதுக்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாய சின்னம். அண்ணன் சீமானை அவர் கரத்தை வந்து வலுப்படுத்த வேண்டியது உங்களோட கடமை, என்னோட கடமை, நம்மளோட கடமை. நன்றி, வணக்கம்.